உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் பட்டியல் வெளியேற்றத்திற்காக பன்னெடுங்காலமாக போராடி கொண்டு வருகின்றனர். அதனுடைய வெளிப்படைத்தன்மையாக தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் எல்லா இடத்திலையும் மக்கள் குரல் கொடுத்து கொண்டு மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்பதை பன்னெடுங்காலமான ஒரு கோரிக்கை முன்வைத்திருக்கின்றனர். அதே போல் திருச்சியில் புதிய முனைமம், அதாவது திருச்சியில் புதிய விமான நிலையம் அங்கே உதயமாக அதை கட்டி 1200 கோடி ரூபாய் மதிப்பில் புதிய முனையத்தை திறந்து வைப்பதற்காக மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஜனவரி 2ஆம் தேதி, அதாவது நாளை அங்கே திருச்சிக்கு வருகை தர உள்ளார். அந்த வருகைக்கு தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களை வரவேற்பதற்கு அதனுடைய அவர் வருகை இடத்துல நம்ம அவருக்கு வரவேற்பு கொடுக்கலாம். தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கிறவர்கள் அதை எடுத்துரைக்கப்பட வேண்டும் என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய எண்ணங்களாக பிரதிபலிக்கின்றது. ஆகவே திருச்சிக்கு வருகதரை உள்ள மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களிடம் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்கு கண்டிப்பாக நம் சமூகத்தை சார்ந்த பாரத பிரதமர் அவர்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கிறவர்கள் அவரிடம் எடுத்துரைக்கப்பட வேண்டும். அவரிடத்தில் ஒரு மனுக்களாகவும் அது கொடுக்கப்பட வேண்டும். விரைவாக வருகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்குள் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுப்பதற்கான விஷயத்தை கையில் எடுத்து இந்த மக்களுடைய கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்பதை செயல்வடிவம் கொடுக்கப்பட வேண்டும் என்பது நம்ம மக்களுடைய எண்ணங்கள். அதே வேளைகளில் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வருகை தரும் அந்த பகுதிகளில் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றம் பதாகைகளை வைத்து மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களை வரவேற்பதற்காக பதாகைகளை வைத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம், தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும் என்பதை ஆங்கிலத்திலையும் ஹிந்தி தெரிந்த மொழிகள்லையும் வந்து பேனர்களில் வந்து நம்ம எழுதி அவர் வரும் பகுதிகளில் இரு மருங்கிலும் வந்து அந்த பதாகைகளை வந்து வைத்து அவர்களுக்கு வரவேற்பு கொடுத்தா மிகவும் ஒரு சிறப்பான நிகழ்வாக இருக்கும். அதனுடைய வெளிப்பாடு வந்து பத்திரிகை ஊடகங்களுக்கும் வந்து வெளிப்படையாக அது தெரிய வரும். உளவுத்துறைகளும் வந்து மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களுக்கு வந்து இது வந்து தெரியப்படுத்தக்கூடிய ஒரு சூழலும் உருவாகும். நம்மளுடைய சமூகத்தினுடைய அடையாளத்தையும் கூட நம்ம மென்ஷன் பண்ணி நம்ம சமுதாய கொடியை கூட பயன்படுத்தலாம். பாரதிய ஜனதா கட்சியின் கொடியவும் இணைத்து, இரண்டு கட்சி கொடியவும் இணைத்து கூட அதை வந்து நம்ம மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் திருச்சி அந்த புதிய விமான நிலையத்தை திறந்து வைப்பதற்காக வருகை தரும்போது தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் வந்து அமோக வரவேற்பு கொடுத்து நம்மளுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்காகவும் முன்னெடுப்பு விஷயங்களை செய்யப்பட வேண்டும் என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய எண்ணங்களும் பிரதிபலிப்புகளும். ஒன்றுபடுங்கள் உறவுகளே, வென்று காட்டலாம். வாழ்த்துக்கள். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.